ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 30வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. இன்பம் தரு பெருவீடு வந்து எய்தில் என் எண்ணிறந்த துன்பம் தரு நிறையம் பல சூழில் என் தொல்லுலகில் மண் பல்லுயிர்கட்கு இறைவன் மாயன் என மொழிந்த அன்பன் அனகன் ராமானுசன் என்னை ஆண்டனனே. இன்பம் தரு பெருவீடு வந்து எய்தில் என் எண்ணிறந்த துன்பம் தரு நிரயம் பல சூழில் என் தொல்லுலகில் மண் பல்லுயிர்கட்கு இறைவன் மாயன் என மொழிந்த அன்பன் அனகன் இராமானுசன் என்னை ஆண்டனனே. முதல்ல இப்படி சொல்லிடுறேன். இன்பம் தரும் பெருவீடு வந்து எய்திலன், எப்பவும் இன்பமயமான ஆனந்தமயமான பெருவீடு மோட்சம் எனக்கு கிடைத்தால் என்ன அப்படின்னு அர்த்தம். இன்பம் தரும் பெருவீடு வந்து எய்தில் என் அர்த்தம். எண்ணிறந்த துன்பம் தரும், எண்ணிலடங்காத துன்பத்தை தருகின்ற நிறையம் பல, நிறையம்னா நரகங்கள், நரகம். ஸோ நிறையம் பல பல நரகங்கள் வந்து சூழிலன், என்னை சூழ்ந்து கொண்டால் என்ன, எனக்கு ஒரு கவலையும் இல்லைன்னு அர்த்தம். ஏன் எனக்கு கவலை இல்லை? தொல்லுலகில், தொல்லுன்னா ரொம்ப பழமையான ஆதியான இந்த உலகத்தில் மண் பல்லுயிர்கட்கு இறைவன், மன்னி இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் பல்லுயிர்களுக்கு எல்லாம் இறைவன், எல்லாவற்றுக்கும் சேஷி எஜமான் இறைவன் சுவாமி, எல்லாருடைய பரத்வம் யார்? மாயன், நம்முடைய பெருமாள் தான், கண்ணன் தான் அப்படின்னு என மொழிந்த, என எல்லோருக்கும் எடுத்துரைத்த அன்பன், நண்பன் சுகிருத்து நமக்கு இனிமையானவன், அனகன், அனகஹா அப்படின்னா குறையற்றவன். அர்ஜுனனை பகவத்கீதையில பல இடத்துல கிருஷ்ணன் அனகா அப்படின்னு கூடுவார். அனகன்னா எந்த தோஷமும் இல்லாதவர். அனகன் ராமானுசன், அப்படிப்பட்ட எம்பெருமானார் என்னை ஆண்டனனே, என்னை ஆள்கிறான் அப்படின்னு அர்த்தம். நம்ம இப்படி அர்த்தம் பண்ணியிருக்கிறான். இது மாதிரியாக ராமானுசன் என்னை ஆள்கிறான். அதனால் இன்பம் தரு பெரு வீடு வந்து எய்தில் என், எனக்கு ஒரு முன்னே மாற்றத்தை தரப்போவதில்லை. அதே மாதிரி எண்ணிறந்த துன்பம் தரு நிரயம் பல சூழிலன் அப்படின்னு சொல்லிட்டு எதற்கு எதனால தொல்லுலகில் மண், மண்ணுனா மன்னி இருக்கின்ற பல்லுயிர்க்கு இறைவன் மாயன் என மொழிந்த அன்பன் அனகன் கிராமானுசன் என்னை ஆண்டனனே. முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.